வடக்கு என்பது வாஸ்து சாஸ்திரத்தின்படி குரு பார்த்தால் கோடி புண்ணியம் என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வையும், குபேர வாழ்க்கை வாழக்கூடிய குபேரனின் பகுதியும், மனையின் மிக உன்னதமான முக்கியமான வடக்கு ஈசானியம், கிழக்கு ஈசானியம் இரண்டும் உச்சப்பகுதிகள். இரண்டு பக்கமும் உச்சம் வரக்கூடிய ஒரே பகுதி வடகிழக்கு. பஞ்சபூத தத்துவத்திற்கும் உடலுக்கும் நெருங்கிய தொடர்புடைய ஈசானியம் என்று சொல்லக்கூடிய ஜலமூலை நீர் பகுதி வீட்டிற்கு முக்கியமான பகுதி இது. இந்த பகுதியில் தண்ணீர் சம்பந்தமான நீர்த்தொட்டி, கிணறு, போர்வெல், வீட்டின் தலைவாசல் அதாவது மெயின் கேட் அமைத்து திறந்த வெளியாக விட வேண்டும். இதற்கு மாறாக அந்த இடத்தில் சமையலறையோ, படிக்கட்டுகளோ, செப்டிக் டேங்க், பெட்ரூம் இது போன்ற தவறான அமைப்புகள் இருந்தால், வாஸ்துவின் பிரகாரம் பிரச்சனை இருந்தால் அந்த வீட்டில் உள்ள ஆண்மகனுக்கு ஆரோக்கியம், மன உளைச்சல், கல்வி, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த உண்மையை அறிந்து கொள்ள உங்களது நட்பு வட்டாரத்திலோ சொந்தத்திலோ இந்த கண்ணோட்டத்தில் பார்த்து அந்த வீடு வடக்கு மூலை பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த குடும்பத்தை பார்த்து நீங்களே ஆராய்ந்து கொள்ளலாம்.